அடுத்தது பயிற்சி மூணு புள்ளி மூணில் தேர்ட் சம்மு ஃபஸ்ட்டில் third substitution x square y plus x y square into அடு இது ஒரு பல்லுறுப்பு பல்லுறுப்புக்கோவை. அடுத்தது x square plus x y, இது வந்து ரெண்டாவது பல்லுறுப்புக்கோவை. ஃபஸ்ட்டு இருக்கிறத எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். F of x equal to x square y plus x y square அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். அடுத்தது இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? இதுலேருந்து காமனாக இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. முதல்ல இதை வந்து எக்ஸு ஸ்கொயரை எப்படி எழுதலாம்னு சொல்லிட்டு எழுதலாம். எக்ஸை எப்படி எழுதலாம்னா எக்ஸ் ஸ்கொயரை x into x remaining y இருக்குது, ப்ளஸ் எக்ஸு ஒய் ஸ்கொயரை ஒய் இன்ட்டு ஒய்ன்னு சொல்லி எழுதலாம். இப்போது இதிலிருந்து நம்மளுக்கு எக்ஸ் ஒய் ரெண்டுலேயுமே காமனாக இருக்குது, அதனால் எக்ஸ் ஒய்யை வெளியே எடுத்துடலாம். இப்போ ரிமைனிங் இங்கே என்ன இருக்கும்? எக்ஸ் ஒய்யில் எடுத்துட்டா எக்ஸ் இருக்கும். அடுத்தது இங்கே எக்ஸ் ஒய் எடுத்துட்டா ரிமைனிங் ஒய் மட்டும் இருக்கும். இதுதான் சால்வ் பண்ணி எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு கிடச்சிருக்கு. அடுத்தது ஜி ஆஃப் எக்ஸ் என்னது? பல்லுறுப்புக்கோவை x square plus x y, x square plus x y அப்படின்ட்டுருக்கு. இப்போ இதை வந்து எக்ஸ் ஸ்கொயரை எப்படி எழுதலாம்னா x into x plus x y remaining. இப்போ இதில் வந்து என்ன காமனாக இருக்குது? இதுலேயும் எக்ஸ் இருக்குது, இதில் எக்ஸ் இருக்குது, அதனால் எக்ஸை மட்டும் வெளியே எடுத்துக்கலாம். அப்போ x into x plus y அப்படின்னு சொல்லி கொடுத்துரும். இதுதான் f of x, f of x, g of x. இப்போ இதில் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க? மீசிமா ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அண்ட் மீ பேவா வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போது மீசிமா ஃபைண்ட் பண்ணணும். ரெண்டுலேயும் ஃபஸ்ட் இது வந்து ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கலாம், இதை ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கலாம். ஃப்ரம் ஒன் அண்ட் டூலேருந்து ரெண்டில் மீசிமானா எது வந்து காமனாக இருக்கோ அதை ஒன் டைம் எழுதணும், ரிமைனிங் இருக்கிறது அப்படி எழுதணும். இப்போ இதில் வந்து எது காமனாக இருக்குது? எக்ஸும் எக்ஸும் காமனாக இருக்குது, x plus y x plus y காமனாக இருக்குது. அதனால் எக்ஸு இங்கே y into x plus y இதாக வரும். இதில் எது காமனாக இருக்கோ அதை எழுதணும். ஒரு டைம் எழுதிட்டு ரிமைனிங் இருக்கிறது அப்படி எழுதணும். அடுத்தது மீ பே வா எப்படி கண்டுபிடிக்கணும்? ஃபஸ்ட் ஈக்குவேஷனும் டூ செகண்ட் ஈக்குவேஷனையும் பார்க்கணும். அதில் வந்து எது காமனாக இருக்குது? X x x plus y x plus y எது காமனாக இருக்கோ அதை மட்டும் தான் எழுதணும். அப்போ x into x plus y இது மட்டும் தான் காமனாக இருக்குது. இதுதான் மீசிமாவும் மீபேவாவும். இதை வந்து இப்போ ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணணும். ஏன்னா என்ன நம்மளுக்கு வந்து சரிபார்க்க சொல்லியிருக்காங்க கொஷினில், மீசிமாவையும் மீபேவாவும் பெருக்குனாலும் பெருக்கி வர ஆன்சரும் எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸையும் பெருக்கி வர ஆன்சரும் ஈக்குவலாக இருக்குதான்னு சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. அதனால மீசிமாவையும் மீபேவாவையும் பெருக்கி எழுதிக்கலாம். இப்போ மீசிமாவோட வேல்யூ வேணால் x y into x plus y. அடுத்தது மீபேவா வந்து into x into x plus y. இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணோன்னா எக்ஸு எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர்னு வந்துடும். பேஸ் சமமாக இருந்தால் பவரை கூட்டிக்கணும். அடுத்தது ஒய் இந்த டேர்மில் இல்லை, ஒரு ஒய் தான் இருக்குது. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஒய்னு வந்துடும். இப்போ இதுவும் ரெண்டு டேர்ம் இருக்குது. அப்போ x plus y one plus one power add பண்ணோன்னா டூன்னு வந்துடும். அப்போ x square y into x plus y square. இந்த ஈக்குவேஷன் த்ரீன்னு வச்சுக்கணும். இதான் மீசிமாவையும் மீபேவாவும் பெருக்கும் போது கிடைச்ச ஆன்சரு. அடுத்தது வந்து எஃப் ஆஃப் எக்ஸையும் ஜி ஆஃப் எக்ஸையும் மல்டிபிள் பண்ணி இதுக்கு ஈக்குவலானு பார்க்கணும். இப்போ first f of x into g of x equal to f of x என்னது ஈக்குவேஷன் ஒன்று x y into x plus y into g of x வந்து equation two x into x plus y x into x plus y. இப்போ இது வந்து இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது. பேஸ் சமமாக இருந்தால் பவர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ one plus one two x square. Remaining இங்கேயும் ஒய் இருக்குது, இங்கே ஒய் இல்லை, அப்போ ஒய் மட்டும்தான் வரும். அடுத்து x plus y x plus y base சமமாக இருந்தால் பவர் ஆட் பண்ணிக்கணும். இப்போ x plus y whole square. இப்போ இதான் ஆன்சர். இது ஃபோர்த் ஈக்குவேஷன் வச்சுக்கணும். இப்போ ஃப்ரம் ஈக்குவேஷன் த்ரீ அண்ட் ஃபோர்லேருந்து f of x into g of x equal மீசிமா into மீபேவா. ரெண்டுமே நம்மளுக்கு த்ரீயும் ஃபோர்லேருந்து ரெண்டுமே ஈக்குவல்னு கிடச்சிருக்கு. இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர், இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர், இங்கேயும் ஒய், இங்கேயும் y, x plus y whole square, இங்கேயும் x plus y whole square. இதிலிருந்து ரெண்டுமே ஈக்குவல்னு சொல்லியாச்சு. அப்போ இதிலிருந்து சரி பார்க்கப்பட்டது f of x g of எக்ஸும் அவ்வளோதான்.